ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் லிங்கேஸ்வரி. இன்றைக்கி இந்த வீடியோவில் பசங்களுக்கெல்லாம் பிடிச்ச மாதிரி ட்ரை கலரில் பூரி தான் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இது பசங்களுக்கு ரொம்பவும் ஹெல்த்தியும் கூட, ரொம்ப விரும்பியும் சாப்பிடுவாங்க. சரி, ஓகே, இது எப்படி செய்கிறதுன்றதை பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு அது செய்ய ஒரு சின்ன கேரட்டை சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். நெக்ஸ்ட்டு ஒரு பீட்ரூட்டில் ஆஃப் பீட்ரூட் மட்டும் இந்த மாதிரி சின்ன சின்னதாக வெட்டி எடுத்திருக்கேன். அடுத்து க்ரீன் கலருக்கு முருங்கைக்கீரை தான் எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த கீரை வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போது நான் கேரட்டு, பீட்ரூட்டு, முருங்கை இலை எடுத்திருக்கேன். நீங்கள் என்ன கீரை வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். ப்ளஸ் எல்லோ கலருக்கு கொஞ்சம் மஞ்சத்தூள் கூட நீங்கள் தண்ணியில் கலக்கி மிக்ஸ் பண்ணிக்கலாம் மாவோட. ஸோ அது எல்லோ கலரில் இருக்கும். கேரட் போடும்போது பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு கலர், பீட்ரூட் போடும்போது ரெட் கலர், ஸோ கீரை வகைங்க போடும்போது க்ரீன் கலர் இருக்கும். இப்போ இதை மிக்ஸி ஜாரில் போட்டு நான் அதோட சாறை மட்டும் நான் பிழிஞ்சு இந்த மாதிரி எடுத்துகிட்டு வந்துக்கிறேன். ஸோ ஃபஸ்ட்டு கேரட்டு, நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பீட்ரூட் சாறு, நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கீரை, இந்த கீரையோட சாறு. இது எல்லாத்தையும் மிக்சியில் போட்டு நல்லா கிரைண்ட் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கிரைண்ட் பண்ணிக்கோங்க. கிரைண்ட் பண்ணி இந்த மாதிரி ஒரு ஸ்ட்ரெயினரில் போட்டு வடிகட்டி நல்லா ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த தண்ணி மட்டும் நம்மளுக்கு இருந்தால் போதும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கோதுமை மாவு. இந்த கோதுமை மாவில் தேவையான அளவுக்கு உப்பு போட்டிருக்கேன். நம்ம மூணு கலர் செய்கிறதுனால மூணுமே தனித்தனியாக தான் நம்ம செய்கிற மாதிரி இருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த பீட்ரூட் சாறு நான் இதில் ஊற்றிக்கிறேன். கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் ரொம்ப தண்ணியாகவும் இல்லாமல், ரொம்ப கெட்டியாக இருந்துச்சுனாலும் நம்ம இன்னும் கொஞ்சம் ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப தண்ணியாகவும் இல்லாமல் நம்ம பார்த்துக்க முடியும். இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா நம்ம பிசைஞ்சு முடிச்ச உடனே ரெட் கலரில் வந்துடும். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ரெட் கலரில் பூரிக்கு ரெடி. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கேரட்டுக்கு அந்த ஆரஞ்சு கலரு, க்ரீன் கலர் பார்த்தீங்கன்னா அந்த கீரை வச்சுருக்கேன் இல்லையா, அது வந்து க்ரீன் கலருக்கு. ஸோ நம்ம எல்லோ கலருக்கு பார்த்தீங்கன்னா இந்த மஞ்சத்தூள் இருக்கும்ல, அதையும் வந்து நம்ம தண்ணியில் லைட்டாக மிக்ஸ் பண்ணி இந்த மாதிரி ஊற்றிக்கிட்டோன்னா அதுவும் எல்லோ கலரில் வந்துடும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த க்ரீன் கிராம் இருக்குல்ல, அதை கூட நல்லா பவுட்ரு மாதிரி நல்லா கிரைண்ட் பண்ணி கொஞ்சம் தண்ணி ஊற்றி ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். அதுவுமே க்ரீன் கலரில் வரும். ஸோ இந்த மாதிரி நான் எல்லாத்தையுமே க எல்லா கலரும் இந்த மாதிரி தனித்தனியாக நம்ம போட்டு பால் மாதிரி உருட்டி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். பூரிக்கு நம்ம எப்படி பிசைவோமோ அதே மாதிரி தான் நம்ம பிசைஞ்சு எடுத்துகிட்டு வந்துக்கணும். பாருங்கள், ஃபஸ்ட்டு இருக்கிறது green colour, next orange, next பார்த்தீங்கன்னா ரெட் கலர். இது மூணுமே எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா பூரி கட்டை எடுத்திருக்கேன். இதை வந்து சின்ன சின்னதாக நம்ம பூரிக்கு எப்படி நம்ம சின்ன சின்னதாக தேய்ப்போமோ அதே மாதிரி உருட்டி எடுத்துக்கணும். இப்போது இந்த பூரி கட்டையில் கொஞ்சம் நான் மாவு தூவிக்கிறேன். இந்த மாதிரி நம்ம மாவு தூவுறதுனால நம்ம பூரிக்கு தேய்க்கும் போது மாவு ஒட்டாமல் வரும். இந்த மாதிரி நீங்கள் மாவு தூவாமல் எண்ணெய் கூட வச்சு நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இப்போ இதை வந்து பார்த்திங்கன்னா நல்லா நான் தேய்ச்சி பூரிக்கு நம்ம எப்படி தேய்ப்போமோ அதே மாதிரி நான் தேய்ச்சி எடுத்துகிட்டு வந்துக்கிறேன்.
பாருங்கள், நல்லா ரெட் கலரில் வந்திருக்கு. ஸோ இந்த மாதிரி தான் தேய்க்கணும். நான் இப்போ எல்லாமே தனித்தனியாக அது மாதிரி பிரித்து தேய்ச்சி வச்சுருக்கேன். இப்போ ஃபஸ்ட்டு ரெட் கலர், நெக்ஸ்ட்டு வந்து நம்ம வந்து கீரை போட்டோம் இல்லையா, அந்த சப்பாத்தி அது மேலே போட்டிருக்கேன். ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த கேரட்டு ஜூஸ் வச்சு நம்ம போட்டோம் இல்லையா, அது ஆரஞ்சு கலர், அதையும் நான் இதோட இது மேலே வச்சுருக்கேன். ஸோ இப்போ இது மூணுத்தையுமே பார்த்தீங்கன்னா ஒன்றோட ஒன்று கொஞ்சம் வச்சு ஒரு லைட்டாக நம்ம பூரி கட்டையை வச்சு நம்ம லைட்டாக தேய்ச்சி எடுத்துக்கலாம். ஸோ நம்ம இந்த மாதிரி தேய்க்கும் போது பார்த்தீங்கன்னா இது இந்த மாதிரி பிரியாது, பிரியாமல் ஒன்றோட ஒன்று கொஞ்சம் ஒட்டி இருக்கும். இப்போ இதை தேய்ச்சதுக்கப்புறமா ஸ்லோவாக இந்த மாதிரி ரோல் பண்ணி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இப்போ நான் எப்படி ரோல் பண்ணுறேனோ அதே மாதிரி ரோல் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ரோல் பண்ணியாச்சு. ரோல் பண்ணதுக்கப்புறமா ஒரு நைஃப் வச்சு இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஸோ நீங்கள் கட் பண்ணி திருப்பி பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த மாதிரி தான் நல்லா ஸ்பைரலாக இந்த மாதிரி தான் சர்க்கிள் சர்க்கிளாக வரும். இப்போது இந்த கட் பண்ணி எடுத்துருக்கோம் இல்லையா, இதில் ஒரு பீஸை நான் எடுத்திருக்கேன். பாருங்கள் எப்படி நல்லா ரவுண்டாக அழகாக வந்திருக்குன்னு. இப்போ இதையும் வந்து நம்ம திருப்பியும் சப்பாத்தி கல்லில் வச்சு திருப்பி இந்த மாதிரி லைட்டாக நம்ம சின்ன சின்னதாக தேய்ச்சி எடுத்துக்கலாம். இப்போ நான் கட் பண்ண சைஸ் பார்த்திங்கன்னா கொஞ்சம் குட்டி குட்டியாக தான் வரும். நீங்கள் இன்னும் கொஞ்சம் தள்ளி கொஞ்சம் பெருசாக கட் பண்ணிங்கன்னா இன்னும் கொஞ்சம் பூரி சைஸும் நல்லா பெருசாக வரும். நான் இப்போ சின்ன சின்னதாக தான் கட் பண்ணி எடுத்திருக்கேன் சோஷத்துக்கு. பாருங்கள், தேய்க்கும் போதே நல்லா ரவுண்ட் ரவுண்டாக பிரிஞ்சு வந்திருக்கும் கலரு. ஸோ நீங்கள் இதில் வந்து இன்னமும் நல்லா க்ரீன் கலர் வந்து பார்த்திங்கன்னா நான் கொஞ்சம் கம்மியாக தான் போட்டிருக்கேன். ஸோ அதனால தான் க்ரீன் கலர் அந்தளவுக்கு எடுத்து காமிக்கல. நீங்கள் இன்னும் கொஞ்சம் கூட டார்க்காக க்ரீன் கலரில் ஏதாவது நீங்கள் ஆட் பண்ணிங்கன்னா இன்னும் கொஞ்சம் நல்லா டார்க்காக தெரியும். ஸோ எல்லோ கலருமே நீங்கள் வந்து மஞ்சத்தூள் போட்டு நீங்கள் ஆட் பண்ணும்போது அதுவுமே நல்லா பளிச்சுன்னு தெரியும். பாருங்கள், நான் தேய்ச்சி எடுத்ததுக்கப்புறம் இந்த மாதிரி தான் இருக்கும். நல்லா ஸ்பைரலாக நல்லா ரவுண்ட் ரவுண்டாக இருக்குது, பார்க்கவே அழகாக இருக்கும் பாருங்கள். இப்போ நான் தே கட் பண்ணி வச்சுருக்க இந்த எல்லா பீசஸையும் இந்த மாதிரி சின்ன சின்னதாக தேய்ச்சி எடுத்துக்கிட்டேன்.
ஆ, கேலக்ஸியா? அந்த அளவுக்கு தெரியுதா உனக்கு?
சோஷித்தும் கூட வந்து இந்த மாதிரிலாம் சும்மா உட்காந்துட்டு அவனும் தேய்ச்சிட்டு இருந்தான். இதை பார்க்க கேலக்ஸி மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தான். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து ஒரு பாத்திரம் வச்சுக்கோங்க. கடாய் வச்சுட்டு அதில் தேவையான அளவுக்கு எண்ணெயை ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடாகட்டும். எண்ணெய் சூடானதுக்கப்புறம் நம்ம தேய்ச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த பூரியை வந்து நம்ம இப்போ வந்து கடாயில் போட போகிறோம். எண்ணெயில் போட்டதுக்கப்புறம் இந்த மாதிரி நல்லா பொரிஞ்சு வரும். லைட்டாக இந்த மாதிரி தள்ளி விட்டுக்கோங்க, அப்போ தான் நல்லா எழும்பி வரும் புஸ்ஸுன்னு. பாருங்கள், நல்லா எழும்பி வந்திருக்கு. இதை வந்து ரெண்டு பக்கமும் பரட்டி எடுத்துக்கோங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், நல்லா புஸ்ஸுன்னு எழும்பி வந்திருக்கு. நல்லா அழகாகவும் இருக்கும் பார்க்க. பசங்களும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்ப ஹெல்த்தியும் கூட.
இது வந்து பார்த்தோன்னா நம்ம வெறும் கோதுமை மாவு மட்டும் இல்லாமல் ஸோ கூட இந்த மாதிரி நம்ம வந்து பீட்ரூட்டு, கேரட்டு இதெல்லாம் மிக்ஸ் பண்ணுறதுனால நல்லா ஹெல்த்தியாக இருக்கும். பசங்க பார்க்க கலர்ஃபுல்லாக இருக்கிறதுனால நல்லா விரும்பியும் சாப்பிடுவாங்க. வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், பசங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். நீங்கள் பசங்களுக்கு ரெண்டு கொடுப்பீங்க அப்படின்னா இந்த மாதிரி இருக்கும்போது எக்ஸ்ட்ராவுமே ஒன்று வச்சு சாப்பிடுவாங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ட்ரை கலரில் பூரி சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. பசங்களும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்து பசங்களுக்கு கொடுங்க. கண்டிப்பாக ரெண்டு உள்ளே போகுதோ இல்லையோ, கண்டிப்பாக ரெண்டுக்கு நாலாக உள்ளே போகும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படின்றத எனக்கு கமெண்ட்டில் மறக்காமல் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Bye bye.